ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தின் முதல் பகுதியில் கூட அநேக ஆசீர்வாதங்களை இந்த வசனத்தில் சொல்லி முதல் பகுதியிலே அப்பொழுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆசீர்வாதங்களை எப்பொழுது பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஏழாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் சொல்லியிருக்கிற காரியம் என்னவென்றால், உபவாசம் இருக்கும்போது, உகந்த உபவாசத்தை செய்யும்போது நமக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்று எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாம் வசனத்தில் எப்படிப்பட்ட உபவாசம் தேவனுக்கு பிரியமானது, உகந்ததாக இருக்கிறது என்பதை மிகவும் தெளிவாக ஏழாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்று சொல்லிதான் எட்டாம் வசனத்தில் அப்பொழுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒரு வசனத்தை வாசிக்கும் போது அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு தேவை என்று நாம் தேவை என்று நினைக்கிறோம். ஆனால் அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் எதை செய்ய சொல்லியிருக்கிறாரோ அந்த காரியங்களை நாம் செய்யும்போது மெய்யாகவே தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் உகந்த உபவாசத்தை செய்யும்போது தான் நமக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒன்று வெளிச்சம் எழும்பி என்று சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வெளிச்சம் என்பது ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை, இன்னும் அநேக ஆசீர்வாதங்கள் உள்ள வாழ்க்கை, சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எப்போது சுக வாழ்வோடு கூட இருக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இப்படிப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களையும் நம்முடைய நீதி நமக்கு முன்னாலே செல்ல வேண்டும். கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு நாளிலும் உங்களை பின்னாலே காக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் ஏழாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் செய்து தேவனுக்கு பிரியமான உகந்த உபவாசத்தை நாம் செய்ய வேண்டும் என்று. ஆனால் உலகத்தில் அநேக கிறிஸ்தவர்கள், அநேக பிள்ளைகள், கர்த்தரை அறிந்தவர்கள் உபவாசம் இருக்கிறார்கள். அது உபவாசம் அல்ல. தேவன் சொல்லியிருக்கிற இந்த உபவாசத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிப்பீர்கள் என்றால் மெய்யாகவே எட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் உங்களுடைய விடியற்காலை வெளுப்பை போல உங்கள் வெளிச்சம் எழும்பி சுகவாழ்வு துளிர்த்து நீதி உங்களுக்கு முன்னாலே சென்று கர்த்தருடைய மகிமை உங்களை பின்னாலே காக்கிறதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையாக இருக்கிறது. அதனால் நாம் தேவனுக்கு பிரியமான உகந்த உபவாசத்தை ஒவ்வொரு நாளும் நாம் செய்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை, கர்த்தருடைய மகிமையை, தேவனுடைய சுக வாழ்வை தேவன் நமக்கு கொடுக்கும்படியாக தேவனுக்கு பிரியமான அந்த உகந்த உபவாசத்தை பசி உள்ளவர்களுக்கு ஆகாரத்தை கொடுப்போம், பகிர்ந்து கொடுப்போம், சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்வோம், மாம்சமானவனுக்கு ஒழிக்காமல் இருந்து நாம் தேவனுக்கு உகந்த உபவாசத்தை செய்து தேவ ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்தின இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் உகந்த உபவாசத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று நீங்கள் எழுதியிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் பசி உள்ளவர்களுக்கு எங்களுடைய ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்க, சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ள, மாம்சமானவர்களுக்கு எங்களை ஒழிக்காமல் இருக்கும்படியான இந்த காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் உகந்த உபவாசமாய் செய்து நீர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை விடியற்கால வெளுப்பை போல எங்களுடைய வாழ்வை நீர் துளிக்க செய்கிறவர், எங்களுடைய சுக வாழ்வை நீர் கொடுக்கிறவர், எங்களுக்கு உங்கள் மகிமை எங்களுக்கு முன்னாக செல்கிறதா இருக்கிறபடினால நாங்கள் நன்றி செலுத்தி இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பெற்றுக்கொள்ள உம்முடைய சமூகத்தில் உகந்த உபவாசத்தை செய்யும்படியாக இந்த வார்த்தை இந்த நாளிலே நீர் கொடுத்ததற்காக நன்றி. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அவருடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட உகந்த உபவாசத்தை செய்து நீர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை, உங்கள் பிரசன்னத்தை, உங்களுடைய மகிமையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென்.